Hello guys, I'm Santoshi and welcome to my inspiring video series. Today we have a really interesting person today with us. This is Sarvesh.
Hello.
So the reason why he inspired me is because of his interesting talents and his interests. So what his interest is that he loves to study about birds, insects, butterflies, and I think he knows about 20 plus bird species. He's in 6th grade right now. So let's hear more about his interests. So hi Sarvesh, how are you doing today?
Great.
Okay, so உங்களை பத்தி கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்களா?
நான் வந்து கிட்ஸ் கிளப் ஸ்கூலில் 6th great படிக்கிறேன். எனக்கு வந்து பேர்ட்ஸ், பட்டர்ஃப்ளைஸ் அது மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் நிறையாவே இருக்குது.
Wow, great. I'm really excited to hear about it today. உனக்கு வந்து இப்போ வந்து பேர்ட்ஸ், பட்டர்ஃப்ளைஸ், இன்செக்ட்ஸ் பற்றியாலும் நிறையா இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் அந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி உனக்கு ஃபர்ஸ்ட் வந்துச்சு?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா ஒரு பட்டர்ஃப்ளை கார்டன் வச்சுருந்தாரு. அதில் வந்து நான் ஒரு பட்டர்ஃப்ளை எக்ஸை லே பண்ணுறதை பார்த்தேன். எங்கள் அப்பாவுக்கு அதை பற்றி கேட்டேன். டெய்லியும் அதை வாட்ச் பண்ண, அப்சர்வ் பண்ணு சொன்னார். அப்போ அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அந்த பேர்ட், அந்த பட்டர்ஃப்ளை பியூப்பாவாக மாறி பட்டர்ஃப்ளையாக மாறிடுச்சு. அப்புறம் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் ஒரு ஸ்பைடர் ஒரு பட்டர்ஃப்ளையை பிடிச்சிருந்ததை பார்த்தேன். நான் வந்து அதை காப்பாற்றலான்னு போனப்ப எங்கள் அப்பா வந்து என்னை நிறுத்திட்டாரு. ஏன் இவர் ஒரு உயிரை காப்பாற்றுறதை நிறுத்துறாரு அப்படின்னு யோசித்தேனா, அதுக்கு தான் எங்கள் அப்பா சொன்னார், நீ இப்போ இதை ஸ்டாப் பண்ணால் ஸ்பைடருக்கு எப்படி ஃபுட் கிடைக்கும்னு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வாஸ்ப் ஸ்பைடரை ஹண்ட் பண்ணதை பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த வாஸ்பையும் ஒரு கார்டன் லிசர்ட் ஹண்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ஃபியூ டேஸுக்கு அப்புறம் நான் வந்து பேர்ட் வாட்சிங் போனப்போ ஒரு கவுக்கால் ஒரு கார்டன் லிசர்டை ஹண்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் தான் இது பேர் ஃபுட் செயின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் தான் எனக்கு எக்கோ சிஸ்டம்ல இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிச்சு.
வா, நீ கேட்டதெல்லாம் கேட்டானாவே ரொம்ப கூலாக இருக்கு. I'm wondering, ecosystem வந்து எதுக்கு வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறோம்? Why is it so important?
There is no planet B. நம்மளை எப்படி நம்ம பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி நம்ம எக்கோ சிஸ்டம்லேயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். It's all linked together.
Yeah, that's completely true. நீ சொல்றதெல்லாம் it's so important, right? நம்மள எக்கோசிஸ்டம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம்? நெக்ஸ்ட் டைம் வண்டரிங், என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம் நம்மளோட ஈகோசிஸ்டம் நல்லா க்ளீனாக ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு. You have any idea?
மூணே மூணு ஆர் இருந்தால் போதும், நம்ம எக்கோ சிஸ்டமை க்ளீனாக வச்சுக்கலாம். Reduce, reuse, recycle.
Yes,
இது இருந்தால் போதும், நம்ம எக்கோ சிஸ்டமை க்ளீன் அண்ட் சேஃபாக வச்சுக்கலாம்.
that's completely true. இந்த 3 ஹவர்ஸையுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கிட்டாலும் ஷேர் பண்ணானாவே நம்மளோட பூமியை ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். Am I right?
Yeah.
Yeah.
Next question என்ன, நம்மள மாதிரி இருக்க கிட்ஸ் வந்து நம்மளோட பூமிக்கு வந்து பாதுகாக்கலாமா?
ஆமாம், கண்டிப்பாக. நம்மள மாதிரி இருக்க கிட்ஸ் எல்லாம் போகும்போது, ரோட்டில் போகும்போது யாராச்சும் ஸ்ட்ரீட் லைட் ஆன் இருக்கிறத பார்த்து இபி காரங்களுக்கெல்லாம் சொல்லலாம். ப்ளஸ் சேம் ட்ரீ அதை வந்து அவங்க யூஸ் பண்ணால் கண்டிப்பாக சேவ் பண்ணலாம் ecosystem.
கரெக்டாக. Yeah, you are completely right. நம்ம எல்லாரும் கிட்ஸ் சேர்ந்து சேர்ந்து இது நம்மளோட பூமியை சேவ் பண்ணனா தான் பண்ண முடியும் நம்ம. Also, another thing is that also Sarvesh is also part of the Earth Heroes Action. Lastly, I have one thing to ask you. நீ வந்து சொல்ற இந்த மாதிரி நிறைய உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது நம்ம ஈகோ சிஸ்டம் லேர்ன் பண்றதுக்கு. பட் இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நீ வந்து are you planning to take this to your more education?
இப்போ தான் நான் சிக்ஸ்த்து படிக்கிறேன். இன்னும் நான் சூஸ் பண்ணல. ஃபர்தர் கிரேட்ஸ் போகும்போது நான் வந்து சூஸ் பண்ணிப்பேன். என் இன்ட்ரெஸ்ட் எதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி.
That's a good decision to take now. இப்போ நீ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே சொன்ன உன்னை இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்க டேட் இருந்தா வரும்னு சொன்னேன்ல.
ம் ம்
So maybe let's invite him too to our podcast.
Yeah.
Yeah. Now it's time to welcome Sarvesh's dad.
Hi Santhoshi, how are you?
Hello. Hello. I'm good too. How are you doing?
Yeah, fine. Thank you.
Yeah. So Sarvesh said that you inspired him a lot and he said that you're his role model. And it's actually the same for me too. எனக்கு வந்து இந்த பேர்ட்ஸ், இன்செக்ட்ஸ் பற்றியெல்லாம் பழகிறதுக்கு எனக்கு ஆக்சுவலி நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. And one of the reasons is you and your other explorations. So also I want to say thanks for being my role model.
Yeah, welcome.
Yeah. So the reason why I bring you here today is that I have a few doubts I want to clarify. So the first one is that ஒரு healthy ecosystem னா என்னன்னு சொல்லுவீங்க?
Healthy ecosystem. இப்போ ஒரு எக்கோசிஸ்டம்னு எடுத்துட்டோம்னா எல்லாமே கலந்த ஒரு சைக்கிள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி ஃப்ளோ இருக்கணும், அப்புறம் ஒரு நியூட்ரிஷனோட சைக்கிள் இருக்கணும். இப்போ எனர்ஜி ஃப்ளோ எப்படின்னு எடுத்துட்டா இப்போ வந்து என்னென்ன இருக்குது நம்ம எலிமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சன் இருக்குது, சாயில் இருக்குது, வாட்டர் இருக்குது, ஏர் இருக்குது. அப்புறம் சாயிலில் ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது. அதை வந்து பிளான்ட் எப்படி அப்சர்வ் பண்ணுது? சன்லைட் யூஸ் பண்ணுது, காற்றுலேருந்து நமக்கு ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன் எடுத்துக்குது. அப்புறம் சாயிலேருந்து உங்களுக்கு phosphorus, potassium, magnesium, iron, zinc அது எல்லாமே சாயிலேருந்து எடுத்துக்குது. இது எல்லாத்தையுமே வச்சு அதை ப்ராசஸ் பண்ணி நமக்கு வந்து ஃபுட்டை சப்ளை பண்ணுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரைமரி ப்ரொடியூசர். அப்போ கன்சியூமர்னு எடுத்துக்கிட்டால் யார் கன்சியூமர்? இப்போ கிராஸை பார்த்தா யார் கன்சியூமர்? கிராஸ், கவுஸு, அப்புறம் சின்ன சின்ன இன்செக்ட்ஸு.
Cows,
கிராஸ்ன்னு பார்த்தா மெயினாக உங்களுக்கு என்ன தோணும்? கிராஸ் அப்படின்னு பார்த்தா கிராஸில் இருக்க ஒரு இன்செக்ட், பர்டிகுலர் ஒன்லி கிராஸில் மட்டும்தான் இருக்கும்.
grass na
அது பேர்லேயே கிராஸ் இருக்குது,
ant? Oh no, grasshopper.
Cross hopper. கிராஸ்ன்னு சொன்னாலே நமக்கு கிராஸ் ஹாப்பர் நல்லா தெரியும்.
Yeah. Yeah.
அப்போ பார்த்தீங்கன்னா கிராஸில் வந்து கிராஸ் ஹாப்பர் இருக்குது. பிளான்ட் வந்து பிரைமரி ப்ரொடியூசர், அதை கன்சியூம் பண்ணுற கிராஸ் ஹாப்பர் வந்து பிரைமரி கன்சியூமர். அதுலேருந்து அதோட ஸ்ட்ரென்த் எல்லாம் எடுத்துக்குது. எல்லாமே எங்கேருந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் தான் பிரைமரி ப்ரொடியூசர், அதுலேருந்து தான் நம்ம கிராஸ் ஹாப்பருக்கு தேவையான ஸ்ட்ரென்த் எல்லாம் மெட்டீரியல்ஸ், நியூட்ரியன்ஸ் எல்லாமே கிராஸ் ஹாப்பர் எடுத்துக்குது. இப்போ கிராஸ் ஹாப்பர்லேருந்து அடுத்து ப்ரைமரிலேருந்து செகண்டரி கன்சியூமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஸு, லிசார்ட்ஸு, கார்டன் லிசார்ட்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஹாப்பரை ஹண்ட் பண்ணி சாப்பிட்ரும்.
Frogs, insects.
அப்புறம் கிராஸ் ஹாப்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா டெர்ஷரி கன்சியூமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷிக்ரா, கோஷாக் அந்த மாதிரி ஹாக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்டன் லிசார்ட் ஹண்ட் பண்ணி சாப்பிடும். இந்த மாதிரி ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி, ஒரு எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா சன்லேருந்து, ஏர்லேருந்து, வாட்டர்லேருந்து அப்படியே பிளான்ட்ஸ்க்கு வந்து அப்படியே ஒரு இன்செக்ட்டுக்கு போய் நெக்ஸ்ட் ஒரு primary consumer, secondary consumer, tertiary consumer அப்படின்னு சொல்லி ஒரு எனர்ஜி ஃப்ளோ ஆகுது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷனும் ஃப்ளோ ஆகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ பிளான்ட் இப்போ ஒரு சப்போஸ் ஒரு டெட் அனிமல் இருக்குன்னா அது டீகே ஆகி டீகம்போஸ் ஆகி அதோட இருக்க நியூட்ரியன்ஸ் எல்லாம் திரும்ப சாயிலுக்கு போகும். அப்படியே இது ஒரு சைக்கிள். இந்த சைக்கிள் வந்து தொடர்ந்து நல்லா இருந்தால் அது ஒரு நல்ல எக்கோ சிஸ்டம் நம்ம சொல்லுவோம்.
Yeah.
இப்போ நம்ம வந்து லைவாக ஒரு எக்கோ சிஸ்டம் பார்த்துடலாம்.
Where?
இப்போ இதை காமிங்க. இது இந்த புல் இருக்குல்ல, புல் தர எப்படி இருக்கு?
It's flat and
flat பார்க்க எப்படி இருக்கு? நல்லா ஒரு பியூட்டிஃபுல், நல்லா பியூட்டிஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது.
greenish. Yeah, green. Yeah.
ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது not an echo system. ஏன்னா இந்த கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெர்முடா கிராஸ். இப்போ கிராஸ்ல என்ன இருக்கும் நம்ம பேசணும்ல, ஒரு particular இது Class பேர்லேயே கிராஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, Cross hopper.
Grassla, bugs, small insects. Grasshopper.
அப்போ இவ்வளோ பெரிய கிராஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 12 ஃபீட் இருக்கு. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக 20 ஃபீட், ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட்ல அப்போ எவ்வளோ கிராஸ் ஹாப்பர் இருக்கணும்?
A lot of grasshoppers.
நிறைய கிராஸ் ஹாப்பர் இருக்கணும். இப்போ நம்ம நடந்து போகலாம். இங்கே பாருங்க, கிராஸ் ஹாப்பரே இதுல இருக்காது.
None of the grasshoppers actually.
Cross ஹாப்பரே இல்லை, இதுல இல்லை. ஏன்னா இந்த கிராஸ் வந்து நான் பேலட்டபிள். கிராஸ் ஹாப்பர்ஸ்னால இந்த கிராஸை சாப்பிட முடியாது. இது ஏன்னா ஃபாரின்ல இருந்து இங்கே கொண்டு வந்து நம்ம வச்சு டெய்லி ப்ரூன் பண்றோம், மோ பண்றோம்.
Oh,
மோ பண்ணும்போது ஒரு ஹேபிடேட் லாஸ் ஆகும், அதுக்கு சாப்பாடு கிடைக்காம போயிடும்.
yes.
அப்புறம் பெஸ்டிசைட்ஸ்ல போடுவோம் நல்லா வளரணுங்கிறதுக்காக. இது பார்க்க கிரீனிஷா இருக்குமே தவிர இது வந்து ஒரு எக்கோ சிஸ்டமே கிடையாது.
Yes.
இது வந்து எக்கோ சிஸ்டம் டீக்ரடேஷன். இதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ லைவா இன்னொரு பக்கம் போகலாம். அங்க வந்து ஒரு சின்ன பேட்சில் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
Okay.
சரிங்களா? இதுவும் சேம் குவாலிட்டி ஆஃப் கிராஸ் தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எந்த லைஃபும் பெருசா இருக்காது உங்களுக்கு.
Yeah.
ஏன்னா ரெகுலர் மூவ் பண்ணுறோம், ரெகுலராக நம்ம வந்து பெஸ்டிசைட்ஸ் போடுவோம். அப்புறம் க்ரீனிஷாக இருக்குங்கிறதுக்காக அது என்னென்ன எப்படி மெயின்டைன் பண்ணுவோம் அதுக்கு தகுந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுவோம். இது எல்லாமே இம்போர்ட்டட் கிராசஸ். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அன்மெயின்டைன்டு பேட்ச் ஒன்று இருக்கு.
Yeah.
இவ்வளோதான் பேட்ச். இது ஹார்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 feet by 2 feet தான் இருக்கும்.
So small.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிராஸ் தெரியுதா? கிராஸுக்கு வித்தியாசம்.
Yeah. Yeah.
இது வந்து நம்ம இது ஒரு நல்ல எக்கோ சிஸ்டம். இப்போ இதுல கிராஸ் ஹாப்பர்ஸ் இருக்கா அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக எங்கேயா இருக்கும். நான் இப்போ நடக்கிறேன், அது ஜம்ப் பண்ணும்போது நீங்கள் பார்த்து சொல்லுங்க இருக்கான்னு. வாங்க. இந்த செகண்ட் நம்ம என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான கிராஸ் ஹாப்பர்ஸ் தெரியுதா? பார்த்தீங்களா?
Yes, you can see.
So இங்கே பாருங்க, இன்னொன்று தெரியுதா இல்லையா?
You can see.
இங்கே ஒன்று போச்சு பாருங்க, அங்கே வச்சா
Wow. There's a lot of grasshoppers in real grass.
இங்கே பாருங்க.
தெரியுதா? ஜம்ப் பண்ணுறது தெரியுதா?
Yeah, you can see.
அது கீழே இருக்கு பாருங்க, உட்காந்துருக்கு பாருங்க. இப்போ டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுதா? இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2 by 2, 2 feet by 2 feet, 4 square ஃபீட்டில் you can find lot of இது Life நமக்கு இருக்குது.
Lot of grass.
இப்போ அங்கே அவ்வளோ பெரிய புல்லுல
அங்க இருக்கிற அவ்வளோ பெரிய புல்ல ஒரு கிராஸ்ஹாப்பர் கூட இல்லை.
இல்லை. அதுதான் இந்த எக்கோ சிஸ்டம்க்கும் ஒரு எக்கோ சிஸ்டம் டீக்ரடேஷனுக்கும் உள்ள வித்தியாசம்.
Yes, I can understand a lot now.
ஒரு எக்கோ சிஸ்டம்னு பார்த்தீங்கன்னா பெரிய காடாக இருக்கணும், பெரிய ஒரு குளமாக இருக்கணும், பெரிய நதியாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லை. இப்போ நம்ம லைவாகவே ஒரு எக்கோ சிஸ்டமை ஃபீல் பண்ணி பார்த்துட்டோம்.
Yes.
எப்படி ஒரு சின்ன ஒரு இடத்துக்குள்ளார எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா லைஃபே இல்லை, அழகாக இருக்குது, பார்க்க ஸ்மூத்தாக இருக்குது, ஆனால் அங்கே லைஃப் இல்லை.
Huh.
ஒரு சின்ன இடம் தான், 2 by 2ல் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் என்ட்ரு ஆனோடனே ஒரு 3 கிராஸ் Hoppers பார்த்துட்டோம்.
Yes. எவ்வளோ grasshoppers.
அதுதான் ஒரு நல்ல எக்கோ சிஸ்டம்க்கான எக்ஸாம்பிள்.
Yes.
எக்கோ சிஸ்டம்னா ஒரு பெரிய நதியாக இருக்கணும், லேக்காக இருக்கணும், பெரிய ஃபாரஸ்டாக இருக்கணும் அவசியம் இல்லை. சாதாரண சிம்பிளான ஒரு வுட்டு, டீகேயிங் வுட்டு ஒன்று கடந்தாலுமே அது தூக்கி பார்க்கும்போது உள்ளுக்குள்ள ஃபங்கி, அதில் சின்ன சின்ன insects, Ants எல்லாமே சேர்ந்து அது ஒரு எக்கோ சிஸ்டமை ஃபாலோ பண்ணும்.
Small ants.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோ ஆஃப் எனர்ஜியும் ஒரு சைக்கிள், நியூட்ரிஷன் சைக்கிளும் இயற்கையாக நடந்துகிட்டே இருக்கும். அதுதான் ஒரு ப்ராப்பர் எக்கோ சிஸ்டத்துக்கான உண்டான எக்ஸாம்பிள். நம்ம ஒட்டுமொத்த எர்த்தையே ஒரு எக்கோ சிஸ்டமாகவும் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன உட்டன் லாக், டீகேயிங் உட்டன் லாக்குமே ஒரு எக்கோ சிஸ்டமாக எடுத்துக்கலாம். அது சைஸை பொறுத்து தான்.
Yeah. It's like a cycle. Yeah.
யா, எல்லா சைக்கிள், எனர்ஜி, ஃப்ளோ எல்லாமே அதுக்குள்ளார நடக்கும். எல்லாமே inter related and inter connected.
Okay.
Nothing can survive. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிரைமரி ப்ரொடியூசரோட முடிஞ்சுது. சன்லைட்டை எடுக்குது, வாட்டரை எடுக்குது, ஏரை எடுக்குது, மண்ணில இருந்து எல்லா நியூட்ரிஷனும் எடுத்துக்குது. Phosphorus, NPK, potassium, phosphorus and nitrogen எல்லாத்தையுமே மண்ணில இருந்து எடுத்துக்குது.
Yeah, but after that, the cycle has stopped.
but ஆனால் அவ்வளோதான், Cycle stop ஆயிடுச்சு, இதோட முடிஞ்சிருது. ஆனால் அந்த அடுத்த level primary consumer, secondary consumer எதுவுமே போகிறதில்ல.
No. Yeah.
அப்போ இங்கேயே வந்து இந்த எக்கோ சிஸ்டம் வந்து டீக்ரேட் ஆயிடுச்சு.
Yeah. So just like Sarvesh said, நீ சொன்னேல அது எப்படி வந்து அந்த சைக்கிள் ஒர்க் ஆகுது. It's an example of a cycle, right?
Yes, one of the cycle.
Yeah. So thank you for sharing this great information. If it's beautiful, then it doesn't mean it has life. It doesn't mean it's in a cycle or it has life.
It has a beautiful appearance, but it is not a real beauty.
Yeah, it has beautiful appearance, but yeah, okay.
Yeah, real beauty is lying there.
It doesn't, if it has beauty, then it's not a part of the real nature's beauty. Yeah. So இப்போ என்ன நெக்ஸ்ட் டவுட் என்னன்னா, மெயினாகவே இப்போ காலேஜஸ்லலாம் படிக்க போகும்போது ஏர்ன் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. லைக் ஏதாச்சும் கோர்ஸ் எடுத்தால் அதை எப்படி ஃப்யூச்சரில் அதை வச்சு ஏர்ன் பண்ணலான்னு பார்ப்பாங்க. பட் நிறைய பேருக்கெல்லாம் இந்த வந்து நேச்சர் சயின்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நேச்சர் சயின்ஸ்க்கெல்லாம் கோர்ஸ் இருக்கா? அப்புறம் கோர்ஸ் இருந்துச்சுன்னா அதனோட என்ன பெனிஃபிட்ஸ் படிச்சா?
நேச்சர் கோர்ஸ் பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா in and around Coimbatore and Tiruppur பேசிக்காக பிஎஸ்சியில் பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி எல்லாம் இந்த எக்காலஜி ஓரியன்டாக வந்துடும். சப்போஸ் இன்னும் நம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கிறோம், ரொம்ப டீப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ ஐஐடி இருக்குது. ஐஐடியில் நல்லா நிறைய கோர்ஸ் எக்காலஜி கோர்ஸாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அக்ரோ ஃபாரஸ்ட்ரி இருக்குது. அப்புறமேல் பார்த்தீங்கன்னா அக்ரோ எக்காலஜி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்டில் இருக்குது. என்விரான்மெண்டல் சயின்ஸ் எம்எஸ்சியில் வருது. நம்ம இங்கேயே சரௌண்டிங்கில் பார்த்தோம்னா இங்கே நம்ம மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட் காலேஜில் வந்து என்விரான்மெண்டல் சயின்ஸ் வந்து போஸ்ட் கிராஜுவேஷனில் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தென் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டிலையும் என்விரான்மெண்டல் சயின்ஸ் இருக்குது. தென் பாண்டிச்சேரியில் எக்காலஜிக்கு தனியாக ஒரு பிரான்ச்சே இருக்குது. அப்புறம் டெல்லியில் இருக்கிற ஐஐடி, கரக்பூர் ஐஐடி எல்லாத்துலேயுமே இந்த கோர்சஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிலையும் என்விரான்மெண்டல் சயின்ஸ் கோயம்புத்தூரில் இருக்குது. தென் இப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் இருக்கிற ராயல் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, அங்கே வந்து எல்லாருமே இன்ட்ரெஸ்டடாக இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கிறாங்க. ஏன்னா ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் வந்து ரொம்ப ரொம்ப 50% இன்க்ரீஸ் ஆக போகுது இன் அனதர் 20 இயர்ஸில். அப்போ அந்த 50% இன்க்ரீஸ் ஆஃப் ஃபுட் வந்து எங்கே நம்ம இருக்கிற மக்களுக்கு ஃபீட் பண்ணணும்னா எங்கேருந்து எடுக்க முடியும்? So Agro forestry, ஃபாரஸ்ட்டில் நிறையா ஃபுட் இருக்குது, ஆனால் அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியாது.
Farmland.
உரிய டைமுக்கு சேர்க்கணும், அங்கேருந்து கலெக்ட் பண்ணணும், இவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால அக்ரோ ஃபாரஸ்ட்ரிங்கிறது இப்போ நல்லா லேட்டஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு வருது. ஏன்னா நம்ம ஃபுட் சோர்ஸ் மெயினாக வந்து இன்னும் ஃபாரஸ்ட்டை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிற மாதிரி வந்துடும்.
Yes, yeah. I'm actually happy to hear that there's a lot of places that we can learn about like these nature science. So, yeah. Now, as a fun game, let's test Sarvesh's bird knowledge. Let's play a small short game of bird quizzing. So, let's play. Are you ready?
Yeah.
Okay, let's see. இது என்ன bird?
Common myna,
இது
Asian quail female, Asian quail male, flame back woodpecker, red whiskered bulbul, red vented bulbul, greater coucal, painted stork, spoonbill, common kingfisher, hoopoe, green bee-eater, shikra.
இது very good.
Really amazed of all your bird knowledge.
Thank you.
So let's play a fun game over there.
Yeah.
Football or cricket?
Cricket.
Online or offline?
Offline.
Birds or butterflies?
But birds.
Okay. Birds or astronomy?
Birds.
Oh, okay. Documentary or books?
Documentary.
Idli or dosa?
Dosa.
<laughs> Okay. Okay. So did you enjoy the game?
Yeah.
Yeah. I also enjoyed a lot talking to you in this podcast. It's great to meet you. Thank you for joining us.
Thank you.
I also want to thank Karthik Uncle a lot for sharing so much interesting knowledge with us all today.
First of all thanks to Santhoshi, இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சர்வேஸ்க்கு இந்த வயசில் ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. இது ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ். இந்த லீவ் நாளில் வந்து எவ்வளவோ என்கேஜ்மெண்ட் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நேச்சர் ரிலேட்டடாக ஒரு இதை என்கேஜ் பண்ணி குழந்தைங்களுக்கு வேணுங்கிற இன்ஃபர்மேஷனையும் கேதர் பண்ணி கொடுக்குற மாதிரிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். இதை நாங்கள் வரவேற்கிறோம். Everyone subscribe to Santho Spot YouTube channel. Thank you.
Subscribe to Santho Spot channel.
Okay,
Bye.
bye.